அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஏரியாவுக்கு தான் வேலைக்கு வந்திருக்காங்க. bore motor உள்ள சிக்கியிருக்குன்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அதை எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க. ஏரியா பாருங்க, பிரமாதமாக இருக்குது.
இன்றைக்கி வந்துருக்கிறோம் கோயம்புத்தூர் மாதம்பட்டி வந்துருக்குறேங்க. போர் வந்து பார்த்தீங்கன்னா 1100 அடி ஆழம். மோட்டர் மாட்டிக்கிறது 960 அடி மாட்டிக்கிறாங்க. இழுத்து பார்த்தாங்க வரல, நம்மளை கூப்பிட்ருக்குறாங்க. இப்போ வந்து பாயிண்ட் செட் பண்ணிக்கிறேங்க. 7.5 HP மோட்டருங்க. UPVC pipe, 2 inch pipe. தண்ணி வந்து மெதுவாக ஓடுதுன்னு சொல்லி இழுத்து பார்த்துருக்குறாங்க, வரல. மண் மூடிடுச்சு, அதனால் இழுத்து பார்த்தாங்க வரல. நம்மளை கூப்பிட்ருக்குறாங்க. இப்போ தான் வந்து செட் பண்ணிக்கிறோம். நம்ம இழுத்து பார்க்கலாங்க. வீடியோ கண்டினியூ பாட்டு வாங்க.
இந்த bore motor இப்போ மண் பிடிச்சி தான் நின்றுக்க மாட்டேங்குதுங்க. பார்த்தா மேலேருந்தே மண் போகிற சத்தம் கேட்குது. நம்ம ஒரு பைப் மாட்டி கீழே விட்டு பார்த்தோம், சலசலன்னு மண் உழுகிற சவுண்டு கேட்குதுங்க. அப்புறம் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறாங்க, borewell க்கு சப்மர்சிபிள் யூஸ் பண்ணலாமா, கம்ப்ரஸர் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. அது நாங்கள் வந்து எதை யூஸ் பண்ணலான்னு சொல்கிறத விட என்னென்ன பிரச்சனை வருது அப்படிங்கிற சொல்ல முடியும். சப்மர்சிபிள் மோட்டர் அப்படின்னா உங்களுக்கு முதலீடு அதிகம், பைப்பு, ஒயரு, மோட்டர் எல்லாமே முதலீடு அதிகம். ஆனால் தண்ணி வந்து மற்ற கம்ப்ரஸரு, ஜெட் மோட்டர்லாம் ஓட விட ஒரு மணி நேரம் ஓடிச்சுன்னா இது 10 நிமிஷம் ஓடிச்சுன்னா போதுங்க, அந்த அளவுக்கு தண்ணி வந்துடும். மொத்த borewell க்கும் 3 வகையாக வந்து தண்ணி எடுக்கிறாங்க. கம்ப்ரஸர், ஏர் கம்ப்ரஸர், ஒரு பைப்பில் ஏர் போய் ஒரு பைப்பில் தண்ணி வெளியே வரும். இன்னொன்று வந்து ஜெட் மோட்ரு, ரொம்ப ஆழத்துக்கெல்லாம் பயன்படுத்த முடியாது, ஒரு 150 அடி ஆழத்துக்கு மட்டும் தான் பயன்படுத்த முடியுங்க. ஒரு பைப்பில் தண்ணி உள்ளே போய் இந்த தண்ணியோட ப்ரெஷர்லேயே மறுபடியும் தண்ணி வெளியே தள்ளும். ஒரு இன்ச்சு பைப்பில் உள்ளே போச்சுன்னா 1.5 இன்ச்சு பைப்பில் தண்ணி வெளியே வரும். அப்புறம் அதுக்கடுத்தது இது சப்மர்சிபிள் மோட்ரு. இதில் வந்து மோட்டர் தண்ணிக்குள்ளேயே தான் இருக்கும். கரண்ட் போய் மோட்டர் ஓடி பம்ப் வழியாக தண்ணி உறிஞ்சி இந்த பைப் வழியாக வெளியே தள்ளுங்க. இப்படி 3 டைப் இருக்குது. பெரும்பாலும் சப்மர்சிபிள் தான் யூஸ் பண்ணுறாங்க. கம்ப்ரஸர் வந்து ரொம்ப அதிக நேரம் ஓடணும். அது வந்து விவசாய யூஸ்க்கு அப்படின்னா பரவாயில்ல, வீட்டு யூஸ்க்கெல்லாம் வந்து கம்ப்ரஸர் அதிகமாக கரண்ட் பில் தான் வருங்க. அப்புறம் ரெண்டாவது இந்த மாதிரி பிரச்சனைகள் கம்ப்ரஸரில் வராது. மண் உளுந்து சிக்கிறது, கல் உளுந்து பிடிக்கிறது, ஏதாச்சும் 1 2 சிக்கும். பெரும்பாலும் அது சிக்கிற பிரச்சனை இருக்காது. இதில் இந்த மாதிரி சிக்கலான பிரச்சனைகள் இருக்குங்க. 2 பைப் ரிலீஸ் ஆகி மேலே வந்திருக்குதுங்க மோட்ரு. வீடியோ அதிகமாக எடுக்க முடியாது போச்சு.
பொசிஷன்.
மோட்ரு பிடிப்பு ரிலீஸ் ஆகி மேலே வருது. ஆனால் கேபிள் உள்ளே போயிருந்துருக்குது ஃபஸ்ட்டு. இப்போ பைப்பில் கழட்டி விட்டு ஒயர் சாயிண்ட் கொடுத்து ஓட்டி பார்க்கலாம். விட்டு கீழே விடு. பாதி 2 இன்ச்சு, பாதி 1.5 போட்டிருக்காங்க.
எத்தனை 4 பைப் கீழே கேபிள் நினச்சேன். 8 கப்ளிங் கீழே நினச்சேன். 8 கப்ளிங் கீழே தான் கேபிள். ஐசே இன்னும் துளியில் ஓட குடியா, அதே அப்படி போட்டு இழுத்துட்டு கிடக்குற. கொஞ்சம் ஓட கொடுத்துக்கோ. கேபிள் மேலே வந்துருச்சு. ஆ வழி மேலே சுற்று. கோதோ பழையபடி உட்கார வச்சு தண்ணி ஓட்டி பார்க்க.
தூக்குடா தூக்குதா?
தூக்கு தூக்கு. இன்னும் இன்னும் இல்லை, இன்னும் டைட் பண்ணு. டைட் பண்ணு, டைட் பண்ணு, இன்னும் டைட் பண்ணு. இன்னும் இல்லை. ஆஹா, இன்னும் இல்லை.
ஆ போ.
பிடி பிடி, பிரேக் எடுத்து பிடிச்சிக்கோ.
பிரேக் புடியா? விட்டாச்சா? மோட்டர் ரிலீஸ் பண்ணியாச்சுங்க. ரிலீஸ் பண்ணி 5 லென்த்து பைப்பு கழட்டிக்கிறேங்க. 960 அடி மாட்டிக்கிறாங்க போரில். 1100 அடி போரு, 960 அடி மாட்டிக்கிறாங்க. போர் வந்து தண்ணி எடுத்து விட்டு பார்த்துங்க, தண்ணி ஓடல மோட்ரு. இன்னி வந்து ஃபுல்லாக பூரா பைப்பு கழட்டி மோட்டர் சர்வீஸ் பண்ணித்தான் மோட்டர் அடிச்சு எடுத்து விடணும். பாருங்க, இந்த மண்ணு தான் உள்ளே போய் பிடிச்சிருக்குது. மண் பார்த்தீங்களா எப்படின்னு மலன் மாதிரி அப்படியே இந்த மண்ணு தான் ஃபுல்லாக பிடிச்சி நின்று போச்சு. காலையிலேருந்து போகிறேன், நின்று அப்போ தான் ரிலீஸ் பண்ணி சேர்த்து வைக்கிறேங்க.
எத்தனை ஆச்சு?
பாஞ்சாச்சு. 300 அடி.
ஆ
300 அடி.
பைப் அதுக்கு கீழே கரையன்னு வருது. ஆ அந்த பைப்பு வந்து கழட்டி விடு, கழட்டி விடு.
ம் ம் 18, 19 லென்த்து.
19லேருந்து 2 இன்ச்சு.
அது அங்கே இருக்குது வரும், அங்கே ஒரு ஒன்று 20 லென்த்து 400 அடி போட்டுருக்குறாங்க.
ஆ 400 அடிக்கு 2 இன்ச்சு, அதுக்கு கீழே 1.5.
2 இன்ச்சில் 400, இதில் 400 போட்டாங்க.
ஆ ஆச்சா, எல்லாம் வந்துருச்சா?
ஆச்சு கடைசி
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஐயோ, கீச்சு கீச்சுன்னு சத்தம். என்ன அந்த அளவுக்கு மண் கிடந்துருக்கு.
கட்ட எடுத்து விடு.
ஐஸ் அந்த இடத்துக்குலாம் போட்டு வைக்கிறது.
ஆ கிளாம் போட்டு சார். இப்படி ஓட்டிக்கலாமா? வேண்டாம், கிளாம் இல்லாவே
இன்னும் மேலே தான் மண் செட்டாகி போய் நிற்கிது. எப்படி படுக்க வைக்கல
இப்படி சாயம் பண்ணி
இந்த சாய் விடு விடு ஐஸ் கீழே.
இது ஓடும் விடு, அதே போய்
இங்கே உள்ள திருப்ப, உள்ள திருப்ப சொல்லி அந்த கிளாம் திருப்ப, அந்த திருப்ப உடஞ்சது பார்க்கலாம்.
நான் ஓட்டுறீங்களா?
திருப்பு இந்த டச் போடு. சரி விடு.
உள்ளெல்லாம் போய் அடிக்காது.
இந்த திருப்பு, இந்த திருப்பு.
ஆமாங்க, இந்த மண்ணு பாரு கிரிச்சுன்னு செட் ஆகி நிற்கிது.
பைப்
சரி, கூட இப்படி அந்த போர் பிளேட் இறக்கி நிறுத்திடும். இன்றைக்கி வந்தது போர் மோட்டரை ரிலீஸ் பண்ணி வெளியே எடுத்தாச்சுங்க. அப்புறம் மோட்டர் பம்பெல்லாம் நீ சர்வீஸ் பண்ணிட்டு வந்தால் திரும்ப உள்ளே இறக்கணும். நிறைய மண் பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் நம்ம உள்ள ராடெல்லாம் விட்டு அடிச்சதுனால மோட்டர் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்குது. கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு வந்து அப்புறம் அவங்க ஃபிட் பண்ணிக்குவாங்க. நாங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டத்தில் இந்த மாதிரி borewell ல சிக்கலான வேலைகள் இருந்தால் செஞ்சு கொடுக்குறோங்க. தேவைப்படுறவங்க எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
வீடியோவின் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரிங்க, போருடைய ஆழத்தை கணிச்சு தான் நம்ம மோட்டர் இறக்கிறதா கம்ப்ரஸர் ஹோஸ் இறக்கிறதான்னு முடிவு பண்ணணும். அதை வந்து நீங்கள் உங்கள் மெக்கானிக்கல் வச்சு அவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு தான் நீங்கள் அந்த ஓஸ் இறக்கிறதா மோட்டர் இறக்கிறதா இறக்கணும். தேவையில்லை மோட்டர் இறக்கிறது நீங்கள் முதல்ல மோட்டர் இறக்கிட்டிங்கன்னா வேஸ்ட் செலவு தான். மறுபடியும் கம்ப்ரஸர் இறக்க வேண்டியது இருந்ததுன்னா தேவையில்லாத செலவு எனத்துங்க. அதனால் அவங்களுடைய ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மோட்டர் இறக்கிறதா கம்ப்ரஸர் இறக்கிறதா முடிவு பண்ணிக்கோங்க.
அப்புறம் வீடியோ வந்து நாங்கள் அதிகமாக போட முடியாதுங்க. நாங்கள் எப்படி ரிலீஸ் பண்ணி எடுக்கிறோங்கிறதெல்லாம் பெரும்பாலும் வீடியோவில் காட்ட முடியாது. எங்களுக்கு வேலை மெயின். ஏன்னா ஃபஸ்ட்டே போர் உள்ள சிக்கிட்டு கிடக்குது. நம்ம அந்த நேரத்தில் ஃபோன் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியாதுங்க. அப்பப்போ வீடியோ இடையில borewell என்னென்ன பிரச்சனை வருதுங்கிறத சொல்லிட்டு வருவாங்க. அதுக்கு தான் வீடியோ தவறாமல் கன்னியூவாக பாட்டு வந்தீங்கன்னா தான் நாங்கள் பேச்சோட்டோம்னா இந்த போரில் இந்த பிரச்சனை ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு வந்திருப்போம். அதையெல்லாம் பாட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்கள் borewell ல வர பிரச்சனைகளை சரி பண்ணிக்க முடியும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ரைட்.